வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவுடைய தேசிய தலைவராக தற்போது பொறுப்பேற்றுள்ள nitin nabin அவர்கள் வந்து பொறுப்பேற்ற மறுகணமே வந்து தமிழ்நாடு பற்றி தான் பேசியிருக்கார். முக்கியமா பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் ஒரு வருடமாக மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், அதை மறுப்பவர்களுக்கும் எதிர்ப்பவர்களுக்கும், அதே மாதிரி ராமர் பாலத்தை எதிர்ப்பவர்களுக்கும் மறுப்பவர்களுக்கும் வந்து அரசியல்ல இடம் கிடையாது, கட்டாயமாக மக்கள் வந்து பாலத்தை போக்குவாங்கன்னு கருத்து வச்சிருக்காரு. என்னதான் பாஜகவுடைய தேசிய தலைவராக ஒருத்தர் பொறுப்பேற்றிருந்தாலும் தமிழ்நாடு பக்கமே அவங்களுடைய கண்ணு இருக்கிறத சார் பார்க்கலாம்.
தமிழ்நாடு பக்கம் அவனுக்கு கண்ணு இருந்து என்ன பண்ண? நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுக்கும் உனக்கு என்னடா சம்பந்தம்? திருப்பரங்குன்றத்துக்கும் உங்க ஆத்தா உங்க அப்பனுக்கும் சம்பந்தம் என்ன? நீங்க எந்த ஊருக்காரங்க, நாங்க எந்த ஊருக்காரங்க? இந்தியா என்பது ஒரு நாடே இல்லை. This is not country. India என்பது பல்வேறு மொழி, பல்வேறு கலை, பல்வேறு கலாச்சாரம், பண்பாடு கொண்ட ஒரு தேசிய இனங்களுடைய வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியா. இந்தியா என்பது சப் கான்டினென்ட், ஒரு உபகண்டம். இவனை யாருக்காவது தெரியுமா? தேசிய தலைவர்ன்றாங்க. இவெல்லாம் யார்? இவன் என்ன பேரு? இவன் பேரு எத்தனை தடவை சொன்ன பேர்ல அவரை நிதி நவீன விளக்கமாறு, விளக்கமாருக்கு பட்டு குஞ்சம் ஒரு தேவையா?
nitin nabin.
நிதி நிதின்னு நவீன். உங்க அப்பன் பீகாரை சேர்ந்து மறைந்த மூத்த தலைவரா, முன்னாள் எம்எல்ஏவான நவீன் கிஷோர் பிரசாத் சின்ஹா. அவங்க அப்பன் பேரை பாருங்க, நவீன். இதெல்லாம் எங்க ஊர் ஆண்டி வீட்டுல, சின்னமனூர்ல, உத்தமபாளையத்துல, கோம்பையில வேற லட்சம் ரூபா சொன்னார் மாடா. நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியுமா? தமிழ்நாட்டுல டெப்பு வாங்க முடியுமா? நவீன் கிஷோர் பிரசாத் சின்ஹாவின் மகன் nitin nabin. இவனை என்னைக்கு கொண்டு வந்து நம்மளை சேர்க்க போறீங்க? தேசியத்துல கிழிக்க போறீங்க. யாரா இவன்? வேற எந்த தமிழ்நாட்டுல வந்து திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுறதுக்கு, ராமேஸ்வரத்தை பத்தி பேசுறதுக்கு இவனுக்கு என்ன? நாங்க வந்து இந்த தேசிய இனத்துல இந்தியா என்பதை நாங்க ஒத்துக்கிறாதவன். இந்தியா என்பது ஒரு ஒன்றியம். அரசியலமைப்பு சட்டம் அதான் சொல்லுது. அரசியலமைப்பு சட்டத்தில் எங்கேயாவது இந்தியா ஒரு நாடுன்றதா? இல்ல. நாங்க லலின் வந்து செல்ஃப் டிட்டர்மினேஷன் குறித்து பேசுறார். தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமையை பத்தி பேசும்போது சொல்றாரு, சோவியத் யூனியன், அந்த சோவியத் யூனியன்ல பல்வேறு தேசிய இனம், பல்வேறு மொழி கொண்ட, பல்வேறு கலாச்சாரம் கொண்ட வேறுபாடுகள் நிறைந்த ஒரு ஒற்றுமைதான் சோவியத் யூனியன். இங்கே பெரும்பான்மை பேசக்கூடிய மொழியைச் சேர்ந்தவர்கள் சிறுபான்மை பேசக்கூடிய மொழியை ஆதிக்கம் செய்வதாக உணர்ந்தால், பாதிக்கப்பட்டால் சிறுபான்மையினர் ஒரு மொழியால் என் மொழி பாதிக்கப்படுகிறது உணர்ந்தால் அவர்கள் சோவியத் அந்த ரஷ்யாவிலிருந்து விலகிக் கொள்ளலாம் என்கின்ற உரிமையோடுதான் சோவியத் யூனியனை லெனின் இணைத்தார். வெள்ளை ரஷ்யா பிரிந்தது. அது மாதிரி இந்தியால நாங்க வந்து இருக்கோம்னா நீ நினைக்கிற RSS நினைக்கிற இந்துத்துவாதான் இந்தியா அப்படின்னு சொன்னா அந்த இந்தியாவில் ஒரு நிமிடம் கூட தமிழ்நாடு இருக்காது. இந்த நிதின் நவீனுக்கு சொல்றேன், தமிழ்நாடு வரைபடம் உனக்கு தெரியுமா? தமிழ்நாடு பூகோளம் தெரியுமா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, 5 வகை நிலம். இந்த 5 வகை நிலம் மக்களுடைய வாழ்வில் உனக்கு தெரியுமா? எங்க மொழியின் வரலாறு உனக்கு தெரியுமா? எங்களுடைய வீரம் தெரியுமா உனக்கு? திருப்பரங்குன்றத்துடைய வரலாறு உனக்கு தெரியுமாடா? இவெல்லாம் போடா வடான்னு தான் பேசினேன். சில பேர் என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க, நீங்க ஒரு தலைவரா? தலைவர்னாப்புல இவனை ஒரு தலைவர் எப்படி தானே? எங்க இந்தியாவில 2 கோடி பேருக்கு வருஷத்துக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னா மோடி, கொடுத்துருக்கீங்களா? சுவிஸ் வங்கியில கருப்பு பணத்தை நாங்க எடுத்துட்டு வந்து வங்கியில வந்து மக்களுக்கு 15,000 ரூபாய் 15 லட்சம் ரூபாய் போடுறோம்னாங்க, கொடுத்தாங்களா? வேலையில்லா திண்டாட்டத்தை இந்தியாவில போய்கிட்டீங்களா? ஒரு 13 மாநிலங்களில் இன்றைக்கு மாவோயிஸ்டுடைய தீவிரவாதியுடைய ஆதிக்கம் இருக்கு, உன்னால தடுக்க முடிஞ்சிருக்கா? நாக்பூர்ல நாகாலாந்துல கூடிய பிரச்சனையை தீர்த்துட்டீங்களா? மணிப்பூர் பிரச்சனையை தீர்த்துட்டியா? நாங்க இங்க மக்களோடு மண்ணோட இஸ்லாமிய, கிறிஸ்தவன், தமிழன், இந்து அனைவரும் இங்க மாவு மைத்தரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இங்க விட திருப்பரங்குன்றத்துல கிழிக்க போறீங்க, வேற அஜெண்டாவே இல்லையா உங்களுக்கு? தேசிய தலைவரா பதவி ஏத்தா நாட்டுல சீனாக்காரன் வந்து அருணாச்சலத்தை எனக்கு சொந்தம் சொல்லி அருணாச்சல பிரதேசத்தை புடிச்சிட்டு இருக்கான். 56 இன்ச்சு மோடி இந்த நிதின் நபி தேசிய தலைவர் சீனாவிட்ட இருந்து சீனா நம்முடைய எல்லையை ஆக்கிரமித்த பகுதிகளை, எல்லை பகுதிகளை பிடிக்கிறது உங்களுக்கு தைரியம் இருக்கா? அதை பேசு. காஷ்மீர்ல தீவிரவாதிகளை ஒழிச்சிட்டீங்களா? அதை பேசு. அதெல்லாம் விட்டு திருப்பரங்குன்றத்துல பிரச்சனையே இல்லை. திருப்பரங்குன்றம் நாங்க உட்கார்ந்து பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை, அதுல பிரச்சனையே இல்லை. சங்கி கூட்டம், RSS கூட்டம் பிரச்சனையை உருவாக்க பாக்குறீங்க, பிரச்சனையே இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மாதிரி ராமர் கோவில், ராமர் கோவில் என்னது, இங்க ராமர் பாலம், அதெல்லாம் நீ பேசுற? ராமர் பாலம் கட்டினா கார்ல நீயும் மோடி போயிட்டு வா, இல்ல ராமேஸ்வரத்துல தங்கி வாக்கிங் போங்க பார்ப்போம் ரெண்டு பேரும், நிதின் நவீனும் மோடியும். எங்கடா முட்டாள்தனமான வேலையை பாக்குற? முட்டாள். ராமன் என்பவனே கிடையாது.
ராமன் என்பதற்கு வரலாறு இருக்காடா? நான் பிஜேபி காரனை கேட்கிறேன், யாரா ராமன்? ராமன் எங்க பிறந்தா, எங்க வளர்ந்தா, யாரு ராமன்? ராமன் என்பது ஒரு காப்பியம். வால்மீகி எழுதின ராமாயணம் ஒண்ணு இருக்கு, கம்பராமாயணம் ஒண்ணு இருக்கு. அது ஒரு காப்பியம், காவியம். நீ ஒரு முட்டாள்தனமான மூட நம்பிக்கையை மக்கள் மத்தியில ராமர் இங்கதான் பிறந்தாரு, இங்கதான் வளர்ந்தாரு, இங்கதான் பிள்ளைய பார்த்தாரு, இங்கதான் காதல் பண்ணாரு, இங்கதான் ஓடுனாருன்னு நீ ஒரு வரலாறை சொல்லி அங்க உத்தரப்பிரதேசத்தை கெடுத்து குட்டிச்சவராகிட்ட. மக்கள் இப்ப புரிஞ்சுக்கிட்டான். உத்தரப்பிரதேசத்துல அயோத்தியில நீ அயோத்தியத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் அயோத்தியிலே உன்னைய பிஜேபியை தோக்கடிச்சிருக்காங்க. தோக்கடிச்சிருக்கானா இல்லையா? அதனாலதான் இப்ப ஒடிசாவுக்கு வந்துட்டேன். முத ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னாங்க. அயோத்தியில மக்கள் இவங்களை தோக்கடிச்சு வரட்டிட்டான். வேலை வாய்ப்பு அயோத்தியில கொடுத்துருக்கியா? வேலை வாய்ப்பு ராமர் கோயில் கட்டினதுக்கு பின்னாடி உத்தரப்பிரதேச மக்கள் தமிழ்நாட்டுக்கு எங்கேயோ வேலை வாய்ப்பு தேடி வராம இருக்கானா? கல்வியில முன்னேறிட்டாங்களா? நீ வந்து இப்ப ராமர் பாலத்தை வந்து தடுத்ததுனால என்ன? தெற்கு சீமையில தென் மாவட்டங்கள்ல கனரக தொழில்கள் வளர்ந்திருக்கும், துறைமுகங்கள் சிறு துறைமுகங்கள் வளர்ந்திருக்கும், லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்ப ராமர் பாலம்ன்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி கடவுளை பேரை சொல்லி நீங்க வந்து ஏமாத்துற வேலையை தவிர, லட்சக்கணக்கான மக்களை கொல்ற வேலையை தவிர என்னடா பிஜேபி கிழிச்சிருக்கீங்க? இப்ப திருப்பரங்குன்றத்துல தீபத்தை ஏற்றிடுவோம். ஏத்துறது கூட மதுரை மாவட்டத்துல அனைத்து மக்களும் வேலை வாய்ப்பு கொடுத்துருவியா? பெரிய தொழிற்சாலை வந்துருமா? வறுமை நீங்கிருமா? சர்வேக்கல்ல போய் முட்டாப்பை தீபம் ஏத்தணும்னு சொல்லுவீங்களா முட்டாள்களா? அது சர்வேக்கல். அந்த சர்வேக்கல்ல தீபம் ஏத்துனா என்னடா புடுங்க போறீங்க? RSS காரனை கேட்கிறேன், என்னடா தமிழ்நாட்டுக்கு என்னடா கிழிச்சிருவீங்க? சர்வேக்கல்ல ஏத்துமுடா, பிரச்சனையை தீர்த்துருவீங்களாடா? அது மாதிரி அங்க இந்த பாலத்தை நிப்பாட்டி வச்சிருக்க அணில் எப்படா பாலம் கட்ட? ராமன் பேரை சொல்லி வடக்கு அயோக்கியத்தன தெற்க வந்து என்ன பண்ணிட்ட? தெற்கு இங்க வந்து ஒரு கூத்து பண்ணி வச்சிருக்கப்ப எங்களுக்கு துறைமுகம் வளர்ந்துருக்கும், மக்கள் வேலைக்கு வந்திருப்பான், தொழிற்சாலை பெருகிருக்கும், கனரக தொழிற்சாலை பெருகிருக்கும். இப்ப சென்னையிலிருந்து கிளம்புனா கப்பல் கிளம்புனா இலங்கை போய் தான் தூத்துக்குடி வர வேண்டியிருக்கு. இலங்கை நம்ம போக வேண்டியது தேவையில்லாத செலவு. அறிவியல் பூர்வம் யோசிச்சுடா. ராம வந்தான் போனா உட்கார்ந்தான், ராமனை பாதுகாக்க நீ யாருடா? ராம நேபாளத்துல பிறந்தான் அங்க கரைச்சல் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப அவன் எங்க பிறந்துட்டு போறா, யாருக்கு பிறந்துட்டு போறா, எப்படி இருந்துட்டு போறா, அதனால என்ன நாட்டுக்கு பயன், வாழுகிற மக்களுக்கு என்ன பயன்?
ராமன் என்பதே கிடையாது, ராமனே கிடையாது, சீதையும் கிடையாது.
அப்ப அது என்னதான் சார்?
அது ஒரு காப்பியம், காவியம்.
இல்ல சார், அங்க இருக்கிறது மணல் திட்டம்.
மணல் திட்டு, மணல் திட்டை வச்சு இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்க மக்களை கடவுள் பேரை சொல்லி ஏமாத்துகிற வேலை. நீ ராமனை கும்பிடு, சீதையும் கும்பிடு, லக்குவனையும் கும்பிடு, யாரையும் கும்பிடு, எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனா ராமன் பேரை சொல்லி மக்களுடைய வாய்ப்பை கெடுக்காது, வேலை வாய்ப்பை கெடுக்காது. அது ஒரு காப்பியம், வரலாறு கிடையாது. ஏதாவது வரலாறு பேசுறானா பிஜேபிக்காரன்? அது மாதிரி இந்த நிதின் நவீன் வந்த உடனே அவன் என்ன நினைக்கிறான், வடக்க மாதிரி ஒரு அஜெண்டா வச்சுக்கிருவான். எப்படி ராமர் கோயில் பிரச்சனை உத்தரப்பிரதேசத்தில் வச்சாங்களோ அது மாதிரி இங்க ஒரு திருப்பரங்குன்றத்தை, அதான் அந்த களவாணி பேர் ராஜா சொல்றான்ல, நாங்க அயோத்தியாவுக்கு ஒண்ணு விட்டுருவோமா? நாங்க விட்டுருவோமா? நாங்க இங்க விட மாட்டோம்டா. அதனால இந்த nitin nabin வந்து
இல்லைங்க சார், 2026 நாங்க ஆட்சியை புடிச்சிருவோம் தமிழ்நாட்டுல ஒரு கருத்தை வைக்கிறாங்க, ஸ்ட்ராங்கா வைக்கிறாங்க.
ஆட்சி வந்து எந்த காலத்திலும் முடிக்க முடியாது. இமயமலைய திருப்பரங்குன்ற மலையில கொண்டு வந்து வைக்க முடியுமா?
Yes.
Thiruparankundram மலை இமயமலையை கொண்டு போக முடியுமா? கடல் நீர் வத்துமா? கருவாடு மீனாகுமா? கறந்த பால் மடிபுகுமா?
நடக்காது.
bjp என்னைக்கு வராது.
நன்றி சார்.
நன்றி.